வணக்கம் நண்பர்களே. நாம் தமிழில் புன்னகை புன்னகை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த புன்னகைக்கு ஏன் புன்னகை அப்படின்ற பெயர் வந்தது அப்படின்னு தான் இப்போ பார்க்க போகிறோம். புன்னகை இதை பிரித்தோம் அப்படின்னா புன் கூட்டல் நகை, புன் கூட்டல் நகை அப்படின்னு பிரிக்கலாம். நகை அப்படின்னா சிரிக்கிறது. புன்னகை அப்படின்னா என்னன்னு கேட்குறீங்களா? புண் அப்படின்ற சொல்லுக்கு என்ன பொருள் இருக்குது அப்படின்னா நிறைய பொருள்கள் இருக்குது. என்னென்ன பொருள்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இழிவு அப்படின்ற பொருள் இருக்குது, சிறுமை அப்படின்ற பொருள் இருக்குது. சிறுமைன்னா கூட இழிவு தான். சிறிய அப்படின்ற பொருள் இருக்குது. இப்போது இந்த புன்னகை புன்னகைக்கு பொருந்தக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சிறிய அப்படின்ற பொருள் தான். புண் அப்படின்னா சிறிய அப்படின்ற பொருள் இருக்குது. அதாவது நாம் சிரிக்கும்போது கொஞ்சமாக அந்த உதடுகள் வந்து லைட்டாக விரிகிற மாதிரி கொஞ்சமாக சிரிக்கிறதுனால தான் அதுக்கு புன்னகை அப்படின்ற பெயர் வந்திருக்கு. நகை அப்படின்னா சிரிக்கிறது அப்படின்னு சொன்னோம் இல்லையா? இந்த நகை தான் தெலுங்குல போயிட்டு நவ்வு அப்படின்னு மாறி இருக்கு. நகை தான் தெலுங்குல போயிட்டு நவ்வு அப்படின்னு மாறி இருக்கு. அதாவது திரு திருக்குறளையே கூட இந்த நகை அப்படின்ற சொல் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அங்க நகு அப்படின்னு பயன்படுத்தியிருக்காரு. அதாவது இடுக்கண் வருங்கா நகுக, இடுக்கண் வருங்கா நகுக, அதாவது துன்பம் வர்றப்போ சிரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இங்க நகுக அப்படின்னா சிரிக்கிறது. ஸோ அதுதான் நகை அப்படின்னு மாறி இருக்கு. அந்த நகை தான், அந்த நகு தான் தெலுங்குல போயிட்டு நவ்வு நவ்வு அப்படின்னு மாறி இருக்கு. நகு நவ்வு. அதே மாதிரி நம்ம பூ அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இந்த பூவை தெலுங்குல பூ அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி நீ அப்படின்னு சொல்றோம் இல்லையா? நீ அதை தெலுங்குல நுவ்வு அப்படின்னு சொல்றாங்க. நகு நவ்வு, பூ புவ்வு, நீ நுவ்வு, இதெல்லாம் தமிழிலிருந்து பிறந்த தெலுங்கு சொற்கள். புன்னகைக்கு ஏன் அந்த பெயர் வந்தது அப்படின்னு பார்த்தோம். இப்போ இன்னும் சில சொற்களும் அதே பொருளை தான் குறிக்குது. அது என்னன்னா புன்முறுவல். இதுல முறுவல் அப்படின்னா பல்லை குறிக்கும். அதாவது பல்லு தெரிகிற மாதிரி, நல்லா பல்லு தெரிகிற மாதிரி சிரிக்கிறது இல்லை, லைட்டாக பல்லு தெரிகிற மாதிரி, கொஞ்சமாக பல்லு தெரிகிற மாதிரி சிரிக்கிறத தான் நாம புன்முறுவல் அப்படின்னு சொல்றோம்.